நாமத்தில் ஒப்பு கொடுக்கலாம். இந்த நேரம் ஆண்டவரை நாம் தியானிக்கிற ஒரு நேரமாக இருக்கிறது. நாம் இப்பொழுது ஸ்தோத்திரம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம் ரெவிதீமில் நடந்த சம்பவங்கள். அதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம் இந்த நாளிலே. ஸ்தோத்திரம். இது நமக்கு ரொம்ப தேவையான ஒரு காரியமாக இருக்குது. இன்றைக்கி திருச்சபைகளில் ஹல்லேலூயா நடைபெறுகிற ஒரு சூழ்நிலையை அங்கே ரெவிதீமில் நாம் பார்க்கிறோம். அதனால் இன்றைக்கு அந்த ரெவிதீமில் நடந்த சில சம்பவங்களை ஸ்தோத்திரம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்கிற நிலையிலே ஸ்தோத்திரம், அந்த இடத்துல ஆவியானவர் என்ன செய்திருக்கிறார், ரெவிதீமில் என்ன செய்தார் என்று பார்க்கும்போது நாம் முதல் வசனத்தை படிக்கலாம். 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை இப்பொழுது நாம் படிக்கலாம்.
பின்பு இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளையின்படியே சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவிதீமிலே வந்து பாளையம் இறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது.
அடுத்த வசனத்தை படிங்க.
அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடு வாதாடி, நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோட ஏன் வாதாடுகிறீர்கள்? கர்த்தர் என்னை பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றான். ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவணமாய் இருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவணத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான்.
பாருங்கள், 1ஆம் வசனம் முதல் 4ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது மோசே நடத்தி வந்த ஜனங்களிடத்திலே 4 விதமான சில கெட்ட குணங்களோடு அந்த ஜனங்களிடத்திலே அவர் பழகி கொண்டிருக்கிறார். என்ன அந்த ஜனங்களுடைய நினைவு காரியங்கள் என்று நாம் பார்க்கும்போது, ஆனால் கவனிங்கள், அங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது அதில் பாருங்கள், அங்கே முதலாவது ரெவிதீமில் வந்து பாளையம் இறங்குறாங்க. அப்படி வந்து பாளையம் இறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. அவ்வளோதான், குடிக்க தண்ணி இல்லை. அப்போ நம்ம மோசேட்டு நார்மலாக வந்து மோசே என்ன குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்குது, இவ்வளோ ஜனங்கள் இருக்காங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி அந்த இடத்த விட்டு அவங்க என்ன செய்யலாம், சரி நம்ம கிளம்பி போகலான்னு சொல்லி ஏதாவது பண்ணலாம். ஆனால் பாருங்கள், அந்த நேரத்தில் அந்த ஜனங்கள் என்னமோ மோசேக்கு ஆசையாக இருக்கிற மாதிரியும், மோசே வந்து வேணும்னே அந்த இடத்துல கொண்டு வந்து சோத்திரிப்பா, அவருக்கும் அவர் மனைவி பிள்ளைகளுக்கும் என்ன இல்லை, தண்ணி இல்லை. அவருக்கும் தண்ணி கிடையாது. நல்லா கவனிக்கணும். இப்போ மோசே வந்து தேவனுடைய ஜனங்களுடைய துன்பம் அனுபவிக்கிறதை தெரிந்து கொண்டார். சரி, ஓகே. இப்போ 2 பேருக்கும் தண்ணி இல்லை, மக்களுக்கும் தண்ணி இல்லை, மோசேக்கும் தண்ணி இல்லை. இன்னும் மோசே தனியாக தண்ணி வச்சு குடிக்கிற மாதிரியும், மோசேட்ட வந்து இப்போ என்ன செய்கிறாங்க பார்த்தீங்களா? ரெண்டாம் வசனத்தில் நாம் படிக்கும்போது என்ன சொல்கிறாங்க பாருங்க. மோசே அதற்கு மோசே, என்னோட ஏன் வாதாடுகிறீர்கள்?
வாதாடுகிறீர்கள்,
பார்த்தீங்களா? ஸ்தோத்திர. வாதாடுகிறார்கள். ஸ்தோத்திர சொல்லுங்க. ஆமாம், எபிரேயத்தில் அந்த வசனம் வந்து என்னை ஏன் சோதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இங்கே ஸ்தோத்திரம் வாதாடுகிறீர்கள் என்று சொல்கிறார். அப்போ அந்த வாதாடுதல் சொல்லுங்க, என்னது வாதாடுகிறது? ஸ்தோத்திரம். அப்போ ஒரே வார்த்தை கண்ணாபின்னான்னு பேசிட்டே இருக்காங்க. எல்லாம் மோசே கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார், வாதாடி கொண்டே இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அப்புறம் அப்படியே வாதாடி கொண்டிருந்தவங்க திடீர்னு பார்த்தா ஸ்தோத்திரம், அவர் சொல்றாரு, மோசே ஏன் வாதாடுகிறீர்கள், கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்குறீங்கன்ற. ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? இப்போ அவங்க தண்ணி இல்லைன்ற அந்த வாதாடுதலை இப்போ ஆண்டவரை பார்த்துட்டு ஆண்டவருக்கு அவருடைய பார்வையில் அது பரீட்சை, ஏன் பரீட்சை பார்க்குறீங்க என்று சொல்றார். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது வேற, ஆனால் இங்கே நடந்தது வேற. பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். என்ன சொல்றாங்க பாருங்க, ஏன் பரீட்சை பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் வாதாடுறாங்க, அப்புறம் தேவனை பரீட்சை பார்க்குறாங்க. அடுத்தது மூன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க பாருங்க, அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
முறுமுறுத்தார்கள்.
பார்த்துங்க, மூன்றாவது விஷயமாக முறுமுறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். முறுமுறுக்கிறார்கள் சொல்றார். ஆனால் அதே சமயத்தை நாலாவது வசனத்தில் நாம் வரும்போது அவர் என்ன சொல்றார் பாருங்க.
கல்லெறிய
ஸ்தோத்திரம். பாருங்கள், அதில் நாலாவது வசனத்தில் வரும்போது இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றார்.
என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்கள்.
பார்த்தீங்களா? நாலாவது காரியம் என்ன செய்யறாரு? கல்லெறிய பார்க்கறாங்களாம். சொல்லுங்க, என்ன பார்க்கறாங்க? மோசேக்கு மேல கல்லெடுத்து அடிக்க பார்க்கறாங்களாம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாருங்க, அந்த தண்ணி இல்லாத அந்த சூழ்நிலை வந்ததிலிருந்து அந்த ஜனங்கள் வாதாடுகிறதும், அந்த ஜனங்கள் பரீட்சை பார்க்கறதும், இப்போ முறுமுறுக்கிறதும், இப்போ மோசேயை கல்லெடுத்து அடிக்க பார்க்குறாங்களாம். பார்த்துங்க, இவ்வளோ கொடுமைகளை அந்த மோசே சகித்து தான் அந்த ஊழியத்திலே இருந்தார். ஒரு அலையிலே சொல்லுங்க. ஊழியக்காரர்களாக இன்னைக்கு நிறையா ஸ்பெஷல் ஸ்பெஷல் துன்பங்கள்லாம் வரும். சில துன்பங்கள்லாம் வரும்போது சோத்திரம் நம்ம சரி பண்ண தான் பார்க்கணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, சோத்திரம் வாதாடலாம் கூடாது. சோத்திரம் இன்னைக்கு ஊழியக்காரர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா வாதாடி கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் அது குறைச்ச இது குறைச்ச என்றெல்லாம் சொல்லி வாதாடி கொண்டிருக்கிறார்கள். பரீட்சை, தேவனை பரீட்சை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கல் எடுத்து அடிக்கவும் பார்க்குறாங்க. மாம்சத்தில் மாத்திரம் அடிக்கலான்னு ஒரு வேதம் இருந்துச்சு அப்படின்னா, வேதத்தில் ஒரு பாயிண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரையும் அடிச்சே கொண்டு இருப்பாங்க நம்ம ஆளுங்களே. அப்படி ஒரு வெறித்தனத்தோடு இருக்கிற தேவ ஊழியர்களும் இருக்கிறார்கள். பார்த்தீங்களா? தேவ ஊழியர்கள் அடிதடியில் நடத்துவாங்க. சோத்திர இவங்க அப்படி இந்த கானானுக்கு கிளம்புன மக்கள் ரெவிதீமில் வந்து இவ்வளோ பிரச்சனையை பண்ண மக்கள் பார்த்தீங்களா? அந்த பிரச்சனையை பண்ண மக்கள் மாதிரி தான் இன்றைக்கும் சிலர் சபைகள்லேயும் விசுவாசிகள் இருக்கிறாங்க. ஆனால் ஊழியர்களிலும் ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். சோத்திர எல்லாம் இன்னைக்கு எல்லாம் மாம்சத்தில் அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. முற்றிலும் மாமிசத்தில் தான் எல்லாம் நடக்குது பாருங்க. ஒரு மாம்ச சிந்தையே மரணம் என்று பைபிள் சொல்லுது. அப்போ மாம்சத்தினுடைய கிரியைகள் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பயங்கரமாக இருக்கும் பாருங்க. அப்போ மாம்சத்தின் கிரியைகள் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நல்ல கவனிங்க. இன்னைக்கு பரிசுத்தாவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்றோம். சரி, அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு அப்படி கிடையாது. நல்லா கவனிக்கணும். அன்னைக்கு வந்து பரிசுத்தாவியானவர் வந்து பல காரியங்களை பண்ணார் தவிர, ஆனால் இப்போ அவங்க கூட வந்து உள்ளேயே அவங்களுக்குள்ளேயே அந்த பரிசுத்தாவியானவர் இல்லை. பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இல்லாத இருந்தது. அப்படி இருந்தும் கூட அவர்கள் அப்படி இருந்தாங்க. ஆனால் இப்போ நாம என்ன பண்றோம்? நம்ம பெந்தேகோஸ்து நாள் என்று வந்தபோது பரிசுத்தாவியானவர் என்ன செய்தார்? நம்ம மேல வந்து அமர்ந்தாரு, இருந்தாருன்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு பரிசுத்தாவியானவர் இருந்தாருன்னு சொல்லிக்கிட்டு நீ இப்ப வாதாடலாமா? சொல்லுங்க, சோதிக்கலாமா? இப்ப நம்ம தேவனை பரிச்சு பார்க்கலாமா? முறுமுறுக்கலாமா? எப்ப மோசேயை கல்லெறிய பார்க்கலாமா? யோசிச்சு பாருங்க. இப்ப பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்தா இதெல்லாம் வருமா? சார், ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ள நம்ம வழி நடத்துவார்னு தான் இருக்கு. உன்னை கோவப்பட வைப்பாருன்னு இருக்கா? உன்னை ரொம்ப பேச வைப்பாருன்னு இருக்கா? அடுத்தவங்களை நீ ரொம்ப சோதிக்கிறதற்காக பிறந்திருக்கிறியா? நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்களை வந்து புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்காத தன்மை, தனக்காக மாத்திரம் தன்னுடைய சூழ்நிலையை மாத்திரம் பார்த்து சுயநலமாக வாழுகிற ஒரு கூட்டம் இருக்கு. இது வந்து ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறது கிடையாது. எப்படி இஸ்ரவேல் ஜனங்களில் இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் இருந்துச்சோ அதுபோல் இன்றைக்கும் சபைகளில் ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்தை வச்சு நமக்கு எந்த பலனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. வருகிற ஆசீர்வாதத்தையும் அவங்களால நம்ம இழக்க வேண்டியதுதான். ஸ்தோத்திரம். சபை இன்னைக்கு எழுப்புதல் இல்லாமல் போகிறதற்கும், சபையில் தேவ சமூகத்தில் ஆத்துமாக்கள் குறைகிறதற்கும், அங்கே துர்ச்செய்திகள் நடப்பதற்கும், ஆண்டவருக்கு விரோதமான சில சூழ்நிலைகள் உருவாகிறதற்கும் மெயின் காரணமே உங்களுடைய முறுமுறுப்பு. ஏன்னா நீங்கள் பரீட்சை பார்க்கும்போது என்ன வருது நல்லா கவனிக்கணும். நீங்கள் முதல்ல வாதாடுறீங்க. நீங்கள் வாதாடுறதுனால உங்களுக்கு அங்கே என்ன கிடைக்கும்? ஸ்தோத்திரம்.
வாதாடினது யாரு? கோராகு கூட்டம் வந்து வாதாடினாங்க. கோராகு கூட்டம் வாதாடி வாதாடியே என்ன பண்ணாங்க? நேராக நரக குழியில் போய் சேர்ந்துட்டாங்க. நேராக நரகத்துக்கு போயிட்டாங்க உயிரோட. பார்த்தீங்களா? வாதாடுறோம் இன்னைக்கு. ஆனால் வாதாடினாங்க அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் ரொம்ப மோசேக்கு விரோதமாக எழும்பி வாதாட ஆரம்பித்தாங்க. அப்படி வாதாட ஆரம்பித்ததெல்லாம் பாருங்க, தாத்தான், அபிராம், கோராகு அவங்களுடைய சந்ததி. அவங்களும் லேவியர் சந்ததியே. கோராகுலாம் லேவியர் சந்ததி தான். ஆனால் பாருங்க, அவன் என்ன செஞ்சிட்டான்? ஒவ்வொரு சந்தையில் 4 சந்தையில் 4 பேரை தேர்ந்தெடுத்து எல்லாரும் முறுமுறுக்க ஆரம்பித்தான். அப்போ பாருங்க, எல்லாரும் என்ன பண்ணான்? வாதாட ஆரம்பித்தான் மோசேட்ட. மோசே எது செஞ்சாலும் அதில் ஒரு குற்றத்தை கண்டுபிடிப்பான். இன்னைக்கு சபையில் ஒரு கூட்டம் நடந்தால் கூட கூட்டத்தில் ஒரு உதவி செய்ய மாட்டான். ஆனால் கூட்டத்தை குறித்து கண்டுபிடிப்பான், குறை கண்டுபிடிப்பான். அந்த ஊழியர் ஒன்றும் சரியில்லை பாஸ்டர், அவரெல்லாம் நல்லா பேசவே இல்லை, நல்லாவே இல்லை. ஆமாம், அப்படியே அவர் பேசினா கூட இவன் முழுசா மனம் திரும்புகிற மாதிரி பேசுவான். யோசிச்சு பாருங்க சோத்துற. இன்னைக்கு உங்கள் சபையில் நீங்கள் அப்படி இல்லை. வாதாடுறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க. சோத்திர, எத்தனை சபையில் இன்னைக்கு வாதாடுறவங்க இருந்து தேவ பிரசன்னத்தை அழிச்சிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சபைகளில் இன்னைக்கு சில கிருமிகள் இருக்கிறது. அது ஒரு கிருமி வாதாடுற கிருமி. ரெவிதீமில் வந்ததும் ஜனங்கள் ஒரே வாதாடணும், ஏதாவது குறைய கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். ஏதாவது குறைய கண்டுபிடிச்சி அந்த சபைக்கு விரோதமாக எழும்பி, ஏதாவது ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பி ஏதாவது ஒன்று குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். சோத்திர குற்றம் கண்டுபிடிச்சி வாதாடணும். இது எப்படி, இது ஏன் நடக்குது, இது ஏன் எப்படி செய்யறான், என்னமோ இவன் அப்பா விட்டு சொத்து மாதிரி இவனே என்ன பண்ணுவான், தலைவன் மாதிரி அவருக்கு ஈடா நின்று பேசுவான். சோத்திர. ஆனால் இது தேவனுக்கு விரோதமானதுன்னு தண்டனை அனுபவிக்கும் போது அவனுக்கு தெரியுது. அது வரைக்கும் அவனுக்கு தெரியல. சோத்திர. ஆஹா, தப்பண்ணிட்டோமே, நம்ம சந்ததி முழுவதும் பாதிக்கப்பட்டதே என்று சொல்லி பாருங்கள், அவர்கள் ரொம்ப துக்கப்படுகிறார்கள். அப்போ வாதாடுறது, வாதாடினவன் கோராகு கூட்டம் தான் வாதாடி வாதாடி நேராக பாதாளத்துக்கு போய் சேர்ந்தான். அடுத்தது பரீட்சை பார்க்கிற கூட்டம். பரீட்சை பார்த்து பரீட்சை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ என்ன செய்றாங்க? பாம்புகளால் கடிக்கப்பட்டார்கள். சொல்லுங்க, என்ன செஞ்சாங்க? பாம்புகளால் கடிக்கப்பட்டார்கள். சோத்திரம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பரீட்சை பார்க்கறது ரொம்ப சுலபந்தான். நீ ஒரு இஷ்டத்துக்கு ஒன்றை பரீட்சை பார்த்துடலாம். ஆண்டவர் வந்து பரீட்சிக்கலாம். ஆமாம், ஆண்டவர் வந்து நீ ஆண்டவருக்கு டெஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்கு. சோத்திர. ஆக இப்போ பரீட்சை பார்க்குற ஜனங்கள்லாம் இப்போ என்ன நடக்குதுன்னா சர்ப்பத்துக்கு ஒப்பு கொடுத்துட்றாரு. ஆனால் நல்லா கவனிங்க, நீ இப்போ ஆண்டவரை பரீட்சை பார்க்கும்போது உனக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக என்ன செய்யப்படும்? ஆமாம், சர்ப்பம் உனக்கு கொல்லிவாய் சர்ப்பம் ரெடியாக இருக்கும். அது ஏன்னா தேவனை பரீட்சை பார்த்ததுனால தேவனை கொல்லிவாய் சர்ப்பத்துக்கு அவங்களுக்கு கட்டளையிட்டார். அதனால கொல்லிவாய் சர்ப்பம் அவங்க எல்லைக்குள்ளே போய் அவங்களெல்லாம் என்ன செஞ்சது? கடிச்சு பச்சித்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் பரீட்சை பார்க்கிற அனுபவத்தெல்லாம் விட்டுருங்க. பவுல் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்லவே என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? சொல்லுங்க, நாங்கள் யாரு? பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்லவே என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
அதனால் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல என்று தேவனுடைய பிள்ளைகள் நல்லா கவனிக்கணும். பரீட்சை பார்க்கறதுனால நம்ம பெரிய சொத்து சம்பாதிக்க முடியாது. பரீட்சை பார்க்கறதுனால தேவனுக்கு சொல்லாமல் ஒரு விஷயத்தை நீ செய்கிறதுனால, மோசேக்கு விரோதமாக பேசுறதுனால நீ பெரிய ஆள் ஆகிட முடியாது. ஸ்தோத்திரம். அங்கே ஆண்டவர் கொல்லிவாய் சர்ப்பத்துக்கு கட்டளையிடுகிறார். அதனால் ஸ்தோத்திரம். இப்போ நம்ம பவுல் சொல்லும்போது நாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்லவே என்று சொல்லுகிறார். பரீட்சைக்கு நாங்கள் நில்லாதவர்கள் அல்லவே என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? அவர் வந்து ஸ்தோத்திரம் சொல்லுகிற பரீட்சை வேற, ஆனால் இந்த ஜனங்கள் பண்ண காரியம் வந்து வேற. ஆகவே அவர் நின்ன பரீட்சையில் ஆசீர்வாதமும் ஜெயமும் கிடைச்சது. ஆனால் இவங்க நின்ன பரீட்சையில் என்ன நடந்துச்சு? கொல்லிவாய் சர்ப்பம் தான் வந்துச்சு. இப்போ நீங்களும் சபைக்கு விரோதமாக, ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பி பேசும்போது தேவன் அந்த இடத்துல கொல்லிவாய் சர்ப்பத்துக்கு கட்டளையிடுவார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, பரீட்சை பார்க்கிற அனுபவத்தை க்ளோஸ் பண்ணுங்க. யாரும் பரீட்சை பார்க்க கூடாது. தேவனை பரீட்சை பார்க்கிற எல்லாரும் அந்த சூழ்நிலையில தான் இருப்பாங்க. பரீட்சை பார்க்கிறவங்களுக்காகவே கொல்லிவாய் சர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டது. பைபிளில் கொல்லிவாய் சர்ப்பம்னு ஒன்று வந்ததுன்னா அது யாருக்காகன்னா அந்த பரீட்சை பார்க்குறவங்களுக்கு தான். அது மாதிரி சபைகளில் குடும்பங்கள்லாம் பரீட்சை பார்க்குற யாராவது இருந்தீங்கன்னா மனம் திரும்பிடுங்க, அதான் ரொம்ப நல்லது. ஸ்தோத்திரம். இல்லைன்னா அப்புறம் ஆண்டவருக்கு சில வேலைகள் உருவாகும். வேலைகள் வைக்க வேண்டாம் நம்ம ஆண்டவருக்கு. ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? பரீட்சை பார்க்கறது. அப்புறம் பாருங்க, அவங்க முறுமுறுத்துட்டாங்க. சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? முறுமுறுக்கிறாங்க. முறுமுறுத்தா என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியாதா? ஜனங்கள் முறுமுறுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. மூணாவது வசனத்துலையா? ஆமாம் பாருங்கள், மூன்றாவது வசனத்துல என்ன சொல்றாங்க?
ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து.
அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து. அல்லேலூயா. பார்த்தீங்களா? சோத்திர. அதை ரொம்ப முறுமுறுத்தா என்ன நடக்குங்கிறத 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரமா விடுங்க பார்க்கலாம். 1 கொரிந்தியர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்கள், அங்கே எவ்வளோ அருமையாக சொல்றாரு பாருங்க. 1 ஆ ஆ ஆ நல்லா கவனிங்க.
அவர்களில் சிலர், 10வது வசனம், அவர்களில் சிலர் முறுமுறுத்து,
10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள்.
அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே. ஆமாங்க. இப்ப சொல்லுங்க, முறுமுறுக்கிறவர்களுக்கு யார் தயாரா இருக்கா? அம்மாமார்களே, குடும்பத்தில் முறுமுறுக்கிற அம்மாமார்களே, சோத்திரம். எப்படி முறுமுறுக்கிறவங்களுக்கு என்ன வருது பார்த்தீங்களா? சங்காரக்காரன். சோத்திரம். எப்போ பார்த்தாலும் ஒரே சத்தம், முறுமுறுக்கிறது. அது அது சொத்தை இது சொத்தை என்று சொல்லி ஏதாவது ஒரு குறைய சொல்லி முறுமுறுக்கிற ஒரு அனுபவத்தை சபைகளில் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அலேலுயா சொல்லுங்க, அலேலுயா.
அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் முறுமுறுக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும்? பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் வரதான் செய்யும். சங்கார தூதன் உங்கள் வாசலுக்கு வந்துடுவான். அதனால் முறுமுறுக்கிறத கொஞ்சம் தயவு செய்து விட்டுருங்க. புரியுதுங்களா? ரெவிதீமில் மக்கள் முறுமுறுத்தாங்க. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் முறுமுறுக்கிற அந்த அனுபவத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்ய முடியாது, விலை போக மாட்டீர்கள், விலை போக மாட்டீர்கள், மாறாக ஒளிந்து போவீர்கள். சோத்திரம். முறுமுறுப்பு நமக்கு அவசியம் இல்லாதது. சொல்லுங்க, என்ன செய்யாது? அவசியம் இல்லாதது. அதனால் முறுமுறுக்கிற அனுபவத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் முறுமுறுக்கிற அனுபவத்தை விட்டுவிட வேண்டும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்கள், இங்கே மோசே சொல்றாரு, நாலாவது கல்லெறிய பார்த்துட்டாங்கன்னு சொல்றாரு. பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். மோசே கல்லெறி, யாரை கல்லெறிவாங்க? கல்லெறிஞ்சு கொண்டாங்க. ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கணும். ஓய்வு நாளில், ஓய்வு நாளில் ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். ஓய்வு நாளில் விறகு பொறுக்க போனவனை என்ன செய்தாங்க? அவனை கட்டி வச்சு மோசே வர வரைக்கும் உத்தரவுக்காக காத்திருந்து மோசே வந்த பிறகு கல்லடிச்சு கொண்டாங்க. பார்த்தீங்களா? ஓய்வு நாள. அடுத்தது ஆகான், அந்த பொருளாசைக்காரன் கூடாரத்தில் கொண்டு பதிச்சு வச்சிருந்தால சால்வையெல்லாம், அவனுக்கு அந்த காரியம் நடந்தது. அந்த காரியம் நடந்தது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனாலும் இப்போ அவனுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நாளில் நாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனைக்குரியதாக இருந்தது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சரி, இப்போ நம்ம இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது ஸ்தோத்திரம், ஆகானை வந்து பொருளாசைக்காரனை கல் எறிஞ்சு கொண்டாங்க. ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஸ்தோத்திரம், மோசே வந்து பொருளாசைக்காரனா கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு? பாருங்கள், மோசே வந்து கல்லெடுத்து அடிக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அப்புறம் இயேசுவை கூட என்ன செஞ்சாங்களா? கல்லெறிந்தார்கள். இயேசுவை கூட கல்லெறிந்தார்கள். அப்புறம் ஸ்தேவானை முழங்கால் படிக்கிட்டு இருக்கவே கல்லால் அடித்து கொண்டார்கள். பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த மாதிரி சில இடங்களே ஆண்டவர் என்ன அந்த மாதிரியா தீமை செஞ்சார், அவரை போய் கல்லெறியார். மோசே வந்து ஜனங்கள் கல்லெறிய இருந்தாங்களாம். யோசிச்சு பாருங்க, மோசே வந்து கல்லெறிய போனாங்க. எவ்வளோ பெரிய ஒரு தப்பு. ஸ்தோத்திரம். இந்த மாதிரி ஸ்தோத்திரம், ஒரு குற்றவாளி கூண்டுல தான் எப்போதும் ஒரு சபை நடத்துகிற ஒரு போதகனை எல்லாரும் நிறுத்தி பார்க்குறாங்களே தவிர நல்ல இடத்துல நிறுத்தி பார்க்கறது இல்லை. ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? சபை நடத்துகிற போதகனுக்கு எப்போதும் கல்லெறிய நடந்துகிட்டு தான் இருக்கு. கேட்டால் என்ன சொல்லுவோம்? காய்க்கிற மரத்துக்கு கல்லடி உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் பாருங்க, ஏன் கல்லெறியணுங்கிற அந்த அறிவு இல்லாமல் அந்த ஜனங்கள் வந்து கல்லை எடுத்து அடிக்கிறதுக்கு தயாராகி விடுகிறார்கள். பாருங்கள், தயாராகி விடுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, நீங்கள் இன்னைக்கு யாரையாவது உங்கள் சொற்களால் காயப்படுத்துனீங்கன்னா அதுதான் கல்லடி. புரிஞ்சுங்களா? அதாங்க கல்லடி. ஸ்தோத்திரம். உடனே கல்லுனா கல்லை எடுத்து அடிச்சாதான் அப்படின்னு இல்லை, உங்கள் வார்த்தை போய் இப்போ நீங்கள் எடுத்து கல் எடுத்து அடிக்கும் போது மண்டை உடையுதா?
சொல்லுங்க, மண்டை உடையுதா? எலும்பு உடையுதா? கை கால் அடிபடுதா? அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்கிற வார்த்தையே கல்லாக போயிடும். அது கல்லாக போய் அந்த இருதயத்தை சிதைச்சி கிழிச்சிட்டு வந்துடும். உடனே அந்த வார்த்தையை கேட்டதுலேருந்து சோத்திரம் அந்த ஊழியக்காரன் பாருங்க, இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. மோசே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. என்ன புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்க. மோசே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே புலம்பல். ஸ்தோத்திரம். என்ன புலம்பல்? என்ன புலம்புறாங்க பார்த்தீங்களா? ஆண்டவரே என்னை கல்லெறிய பார்க்குறாங்களே என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். பாருங்கள், 4வது வசனத்தில் நம்ம படிக்கும்போது என்ன சொல்றாரு பாருங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன், இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்று சொல்லுகிறார்.
கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்?
பார்த்தீங்களா? இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்று சொல்லுகிறார்.
கல்லெறிய பார்க்கிறார்களே.
நல்லா யோசிச்சு பாருங்க, கல்லெறிய பார்க்குறாங்களா? மோசேக்கு விரோதமாக கல்லெறிய பார்க்குறாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்கள் சொற்களால் யாரெல்லாம் கல்லாக அடிக்கிற மாதிரி சொல்லால் அடிக்கிறீங்களோ அந்த சொல்லு தான் நேராக போய் அவங்க இருதயத்தை காயப்படுத்திடும். காயப்படுத்தினா அந்த அந்த காயம் வந்து நீங்கள் கல்லால் அடித்து படுற காயம் வந்து டாக்டர்கிட்ட போனால் ஆறிடும். ஆனால் இந்த சொல்லால் அடித்து காயப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த காயம் எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கும். சொல்லுங்கள், எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கும். அல்லேலூயா. எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கும். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். ஆண்டவர் நிச்சயமாக நம்ம நடத்துவார். இப்போ ஸ்தோத்திரம். அப்படியே நம்ம இது மாதிரி ஜனங்கள் மிகுந்த வேதனையோடு மோசே சொல்லுகிற அந்த அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அந்த ஸ்தோத்திரம் ரெவிதீமில் அடுத்தது மோசே இப்படி ஜனங்கள் மத்தியிலே பாடுகளை அனுபவிச்சதை பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே யுத்தம் நடக்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அமலேக்கியர் வந்து மோசே கூட இந்த இஸ்ரேல் ஜனங்கள் கூட யுத்தம் பண்ணுறாங்க. அப்போ உடனே மோசே வந்து யோசுவாவை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்ன சொல்றாரு பாருங்க, அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே ஸ்தோத்திரம் என்ன செய்கிறாங்களா, ரெவிதீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்தெடுத்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியரோட யுத்தம் பண்ணு.
நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு
நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றார்.
பிடித்து கொண்டு நிற்பேன் என்றார்.
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கியருடைய யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும், ஸ்தோத்திரம் பாருங்கள், மோசேயும் ஆரோனும் யுத்தம் பண்ணினார்கள். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியிலே ஏறினார்கள். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கர் மேற்கொண்டார். பார்த்தீங்களா? அமலேக்கு என்ன செஞ்சாங்க? மேற்கொண்டான். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு, நல்லா கவனிக்கணும், அப்பொழுது அவர் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதின் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறு பக்கத்திலும் இருந்து அவர் கைகளை என்ன செய்தாங்களா? தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையை இருந்தது. அல்லேலூயா. ரெவிதீமில் நடக்கிற யுத்தம், ஏன் இந்த யுத்தம் நடக்குது அப்படின்னா பாருங்கள், ஸ்தோத்திரம். இங்கே ஸ்தோத்திரம் ஒரு 10வது 16வது வசனத்தை நாம் படிக்கும்போது, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும். சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரின் யுத்தம் சொல்லுங்க பார்க்கலாம். யாருடைய யுத்தம்? ரெவிதீமில் என்ன நடக்குது? கர்த்தரின் யுத்தம். சொல்லுங்க பார்க்கலாம். ரெவிதீமில் என்ன நடக்குது? கர்த்தரின் யுத்தம். அல்லேலூயா. இந்த கர்த்தரின் யுத்தம் தான் ரெவிதீமிலே நடைபெறுகிறது. ரெவிதீமில் நடக்கிற இந்த கர்த்தருடைய யுத்தத்தில் சோத்திரம் அவன் என்ன செய்தான்? தோற்கடிக்கப்பட்டான். சோத்திரம் ஜெயிச்சு அவர்கள் பலிபீடத்தை ஒன்று கட்டினார்கள். இந்த மாதிரி பாருங்கள், யுத்தம் செய்கிறார்கள். யுத்தத்திலே ஊரும் ஆரோனும் என்ன செய்கிறார்கள்? ஆரோன் வந்து மோசேயோட அண்ணன். சோத்திரம் நமக்கு நல்லா தெரியும். ஊர் யாரு? அவருடைய மீரியாம் சகோதரியினுடைய ஹஸ்பண்ட் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே சகோதரியுடைய ஹஸ்பண்டு தான் மீரியாம். அவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க? இப்போ யுத்தத்தில் போய் முன்புறமாக மோசேயை தாங்கி நிற்கிறாங்க. அதனால யுத்தம் மும்முரமாக நடக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? எப்போதும் நம்மை ஊழியத்தை தாங்குகிறவர்களாக இருக்கணுமே தவிர டிஸ்டர்ப் பண்ணுறவங்களா இருக்கக்கூடாது. சபையில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க, சோத்திர டிஸ்டர்ப் பண்ணுறவங்கெல்லாம் ஆண்டவர் கழிச்சு கட்டிடுவார், கொன்னே போடுவார். சோத்திரம் அப்படி தான் அதில் இருக்குது. நீங்கள் மோசேயை நடத்தின சபையில் யாரெல்லாம் மோசேக்கு விரோதமாக எழும்பி என்ன செய்கிறாங்க? ஃபஸ்ட்டு வாதாடினாங்க, அப்புறம் ஸ்தோத்திரம் பரீட்சை பார்த்தாங்க, அப்புறம் முறுமுறுத்தாங்க, அப்புறம் கல்லறிய பார்த்தாங்க, அப்புறம் இன்னும் நீங்கள் வரிசையாக பார்த்தா நிறையா இருக்குது. இந்த அதிகாரத்தில் ரெவிதீமில் நடந்த சம்பவத்தை மாத்திரம்னா உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஆக எல்லாரும் ஸ்தோத்திரம் தாங்குகிறவங்களா இருக்கணும். ஊர் ஆரோனை போல ஒவ்வொரு ஊழியக்காரனையும் தாங்குகிறவர்களாக இருந்தால் நம்முடைய சபை ஆசீர்வதிக்கப்படும். நம்ம நினைச்சது போல சபை வளரும். அந்த ஊரும் ஆரோனும் இல்லாத சபைகளில் தான் என்ன செய்ய முடியாது, சபை வளராது. ஸ்தோத்திரம். யுத்தங்கள் ஜெயம் எடுக்க முடியாது. யுத்தத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா நல்லா கவனிங்க, யுத்தத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு ஊர் ஆரோன் இருந்தால் தான் யுத்தம் வந்து முன்புறமாக நடக்கும். யுத்தத்தில் ஜெயத்தை நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஊரும் ஆரோனும் எந்த சபையில் இல்லையோ அந்த சபை பெருகாது, வளராது. நீங்க வளராத சபையெல்லாம் நீங்க இப்ப எடுத்துங்க, அதுல கண்டிப்பா நீங்க பாருங்க, வளராத ஒவ்வொரு சபைக்கும் என்ன காரணம் அப்படின்னா ஊர் ஆரோன் இல்லை. அவ்வளவுதான், ஊர் ஆரோன் இல்லை. இல்லாத சபைகள்ல ஒரு வளர்ச்சி நீங்க பார்க்க முடியாது. ஆனா ஊர் ஆரோன் எந்த சபையில இருக்கிறாங்களோ அங்க அந்த வளர்ச்சியை நம்ம கண்கூடா பார்க்க முடியும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு நம்ம ரெவிதீமில் நடந்த சம்பவத்தை பார்த்தோம். இன்னைக்கு உங்கள் சபையில் ஊர் ஆரோன் இருக்காங்களா? சோதரன் என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாங்குகிறவர்கள், டிஸ்டர்ப் பண்ணுறவங்க இல்லை. நல்லா கவனிச்சிங்க, டிஸ்டர்ப் பண்ணுறவங்க இல்லை, சபையை தாங்குகிறவர்கள், ஊழியத்தை தாங்குகிறவர்கள், இடிச்சு விடுறவங்க இல்லை, சபை ஊழியத்தை தாங்கி செய்யக்கூடியவர்கள். ஸ்தோத்திரம். டிஸ்டர்ப் பண்ணி ஸ்தோத்திரம். சில காலத்திற்கு முன்னாடி ஒரு லேடி எங்கள் சபைக்கு வந்தார்கள். வந்து அவர் என்ன தெரியுமா செய்தாங்க? அவங்க செய்த காரியத்தை பாருங்கள். அவங்க செஞ்சாங்க என்னென்னா, நம்ம சபையில் யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தால் அவங்கள்ட்ட இல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள என்ன பண்ணிவிடுவாங்க, நான் சொன்ன மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோத்திரம், நான் சொன்ன மாதிரி சொல்லாதீங்க என்று சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் சபையில் இருக்காங்க. சோத்திரம் இருக்கிறாங்க. இப்பயும் எல்லாரையும் நம்பி நம்ம என்ன செய்யக்கூடாது, எல்லாருக்கும் சத்தியம் சொல்ல அனுமதிக்கக்கூடாது. சோத்திரம். அதனால நிறைய பேர் இருக்காங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே, சபையை உடைக்கிறதுக்குன்னே நிறைய சக்திகளை பிசாசு நமக்குள்ளேயே வச்சுருக்கான். சோத்திரம் நமக்குள்ளேயே வச்சுருப்பான். பேச தெரியாமல் சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. அதனால ஸ்தோத்திரம், சில பேர் வேணும்னே பேசுவாங்க நம்ம ஊழியத்துக்காக, சபைக்காக. ஸ்தோத்திரம் அப்படியே பேசிட்டே இருக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் வேறு சபைக்கு போயிடுங்க அப்படிம்பாங்க. ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா, டிஸ்டர்ப் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் சீக்கிரமாக அழியக்கூடியவர்கள். இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுற அவ்வளோ பேரும் சீக்கிரமாக அழிந்து விடுவார்கள். அதனால இதான் நடந்தது மோசே நடத்தின சபைகளில். நல்லா யோசிச்சு பாருங்க, மோசே நடத்தின சபையில் இப்படிலாம் நடந்தானே இருக்கு. சோத்திரம். ஆகவே நீங்கள் அன்னைக்கு கானானுக்கு போகிறதுக்கு இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம பரலோகம் போகிறதுக்கு இப்போ இதெல்லாம் நடக்குது. இப்போ நீங்கள் பரலோகம் போகிறத தடை பண்ணா சோத்திரம், பரிசுத்த ஆவியானவர் உங்களை சும்மா விடுவார்? கண்டிப்பாக விட மாட்டார். சோத்திரம் தாழ்ச்சிடுவார். சோத்திரம் பொறுத்திருந்து பாருங்க. சபைக்கு விரோதமாக எழும்பாதீங்க, மோசேக்கு விரோதமாக எழும்பாதீங்க. அதெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்துக்குவார். ஆனால் மீதம் உள்ள காரியத்தில் உண்மையாக இருங்க, சபையில் உண்மையாக இருங்க. ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா, சபையில் இத்தனை பிரச்சனையில் ஈடுபட்ட மக்களை கடைசியில் காணான்னு போனாங்களா? போகல. ரெவிதியும் இல்லை. இவ்வளோ பேர் முறுமுறுத்தாங்கல்ல, ஒருத்தன் கூட போகல. ஸ்தோத்திரம். எப்படிங்க, ஒருத்தன் கூட போகல. ஸ்தோத்திரம். அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. ரெவிதியும் இல்லை. ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஸ்தோத்திரம் பாருங்கள், இன்னைக்கு நம்முடைய ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தலைப்பு ரெவிதீமின் சம்பவங்கள் என்று நம்ம பார்த்தோம். பாருங்கள், ரெவிதீம் சம்பவங்களை இப்பொழுது நாம் பார்த்தோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள், ரெவிதீம் சம்பவத்தில் 4 விதமான குணாதிசயங்களோடு மோசே எதிர்த்த ஜனங்கள். அடுத்தது தண்ணீர் இல்லாதனால. அடுத்தது ஸ்தோத்திரம் மோசே ஸ்தோத்திரம் யுத்தம் செய்கிற அந்த அனுபவத்தை பார்க்கிறோம். கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக அமலேக்கின் கை எப்பொழுதும் எப்படி இருந்தது? எதிராக இருந்ததுனால கர்த்தருடைய யுத்தம் எப்போதும் நடக்கிறதாக இருந்துச்சு. அதனால் அன்னைக்கு யுத்தம் நடந்து அமலேக்கை ஜெயிச்சிட்டாங்க. அல்லேலூயா. ஜெயிச்சு அவர்கள் அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டினார்கள்னு பார்க்கிறோம். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஸ்தோத்திர சபை கட்டுகிறவர்களாக இருங்கள். ஊழியக்காரர்கள் நீங்களும் சபையை கட்டுகிறவர்களாக இருங்கள். ஸ்தோத்திரம் ஊழியர்களுக்குள்ளேயே நீங்கள் ஒற்றுமையாக ஆண்டவருடைய சித்தம் செய்கிறவர்களாக காணப்படுவது ரொம்ப தேவை. ஸ்தோத்திரம் பரலோகம் போகணுன்னா செய்யுங்க, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நல்ல கால வேளைக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் அறிய வேண்டிய ஒருவர், இந்த ஜெபத்தை யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ, யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் ஒரு சுவிட்சம் உண்டாக பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் எங்கள் பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சபைக்கு சாட்சியாய் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Okay, God bless you. கர்த்தர் உங்களை.